அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கொள்ளு ரசம் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். கொள்ளு பல்வேறு மருத்துவ குணங்களை உடையது. அதாவது கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. கொள்ளு ஊற வச்ச தண்ணியை நம்ம குடிக்கிறதால உடம்புல இருக்கிற கெட்ட நீர் வெளியேறிவிடும். உடல் உறுப்புகளை கொள்ளு பலப்படுத்தும். வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி போன்ற வயிறு சம்மந்தப்பட்டமான உபாதைகளை நீக்கும். குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி ஏற்பட்டதுன்னா கொள்ளு ரசம் செஞ்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. இதுக்கு நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு எடுத்துகிட்ருக்கேன். அது வெறும் வாணலில் நல்லா சிவக்க வாசனை வரும் வரைக்கும் வறுத்துருக்கிறேன். இது எண்ணெய் சேர்த்து வறுக்கணுன்ற அவசியம் கிடையாது. வெறும் வாணலில் வறுத்தா போதும். வறுத்த கொள்ளு பருப்பை சூடு ஆறுறதுக்காக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது இதுக்கு தேவையான பொருட்கள், இந்த ரசத்துக்கு தேவையான பொருட்கள்னால் நான் ஒரு சின்ன தக்காளி எடுத்துகிட்ருக்கேன். எங்களுக்கு காரம் அதிகம் தேவைப்படாது, அதனால் ஒரே ஒரு சின்ன பச்சை மிளகாய் எடுத்துகிட்ருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துகிட்ருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு புளி ஊற வச்சுருக்கிறேன். இந்த மிளகு ஜீரகத்தை கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணும். கொள்ளு நல்லா கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணும், ரசத்துக்கு பொடிக்கிற மாதிரி. அப்புறம் இந்த புளியை கரைச்சி எடுத்துக்கணும். இப்போது வெறும் வாணலில் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு நெய்யோ இல்லது எண்ணெயோ சேர்த்துக்கிட்டு கடுகு தாளிக்கணும். இதில் நான் கடுகு மட்டும் சேர்த்து தாளிச்சிருக்கிறேன். தேவைப்படுறவங்க கொஞ்சம் ஒரு சிட்டிகை அளவுக்கு ஜீரகமும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு அதில் நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, பச்சை மிளகாயை சேர்த்து வதக்கிக்கணும். நல்லா வதங்கி வந்ததும் ஊற வச்சுருக்கிற புளியை கரைச்சி இருத்துட்டு அதுலேயே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க விடணும். இதை கொதிச்சிட்ருக்கும் பொழுதே நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருக்கோம் இல்லையா கொள்ளு பருப்பு, அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். தக்காளி நல்லா வெந்து வரணும். அதே சமயத்தில் புளியோட பச்சை வாசனையும் போகணும். அந்த அளவுக்கு கொதிக்க விடணும். அந்த பச்சை வாசனை போன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கொள்ளு பருப்பை இதோட சேர்த்துக்கணும். புளி தண்ணியோட, கொதிச்சிட்ருக்கிற புளி தண்ணியோட சேர்த்துக்கணும். அது கூடவே நம்ம நொறுக்கி வச்சுருக்கிற ஜீரகம் மிளகுத்தூளையும் அது கூட சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்ததும் இறக்கிடலாம்.
ரசப்பொடி சேர்த்த பிறகு ரொம்ப கொதிக்க விடணுன்ற அவசியம் இல்லை. அதனால் ஒரு கொதி ரசப்பொடி சேர்த்த பிறகு ஒரு கொதி வந்ததுன்னா போதும். ஃபைனலாக கார்னிஷ் பண்ணுறதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை நறுக்குனது அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது சுவையான உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய கொள்ளு ரசம் ரெடி. இதை வந்து நம்ம சூடான சாதத்தில் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம் மற்ற ரசம் மாதிரி, அல்லது சூப் மாதிரி கூட இதை வந்து குடிக்கலாம். இது மழைக்காலங்களில் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோன்னாக்க குழந்தைகளுக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். நன்றி, வணக்கம்.